என் சகோதரி வித்யா விதையிலேயே பள்ளி படிப்பை முடிக்கும் முன்னரே காமுகர்களால் பலியாக்கப்பட்டார். என் குழந்தைக்கு சமனான சீமா இந்த மண்ணுள் பிறந்து மழலை சிரிப்பு மறையும் முன்னரே மண்ணுள் புதைக்கப்பட்டார். என் சகோதரன் வசீம் தாஜுதீன் வஞ்சம் தீர்க்கப்பட்டார். என்ன வேணுமென்றாலும் செய்யலாம், பணம் இருந்தால் மட்டும் போதும் என்ற ஏளனத்தால் ஏறாவூரில் இரட்டை கொலை நடந்தேறியது. இதற்கெல்லாம் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டதா? தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டு விட்டதா? குற்றவாளிகள் இவர்கள்தான் என உறுதியாக இனம் காட்டப்பட்டு விட்டதா? கேள்விக்குறியோடு பல ஆண்டுகளை நாம் கழித்து விட்டோம். தவறுகளுக்கான தண்டனைகளை இஸ்லாமிய முறைப்படி கொலைக்கு கொலைதான், விபச்சாரத்திற்கும் கொலைதான், கொள்ளைக்கு கரங்கள் துண்டிக்கப்பட வேண்டும் என்ற நீதமான முறைப்படி தீர்ப்புகள் வழங்கப்படுகிற போது, இல்லை இல்லை இதுவெல்லாம் தவறு, மனித உரிமை மீறல் என்று வாய்கிழிய பேசக்கூடிய அதே சமூகம்தான் கொலையும் கொள்ளையும் விபச்சாரமும் கற்பழிப்பும் தன்னை சூழ உள்ளவர்களுக்கும் தன்னுடைய குடும்பத்திலும் நிகழ்ந்துவிட்டால் மாத்திரம் இவர்களுக்கெல்லாம் சவுதியில் செய்வதைப் போல கழுத்தை அறுத்தால்தான் இனி வரக்கூடியவர்கள் திருந்துவார்கள் என வேடிக்கையாக பேசுகிறார்கள். அண்மையில் சவுதியினுடைய அரச பரம்பரையைச் சேர்ந்த ஒரு இளைஞர் இன்னும் ஒருவரை கொலை செய்தார். அந்த கொலைக்கு தண்டனையாக கொலைதான் என்ற தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஆட்சி அதிகாரம், அதிகார வர்க்கம், நாம் எப்படியாவது மன்னரிடம் பேசி கொலை என்ற தண்டனையினை மாற்றிவிடலாம் என்று நினைத்தார்கள் அவருடைய குடும்பத்தினர். மன்னரிடம் சென்று நாங்கள் இந்த தீர்ப்பை மாற்றியமைக்க விரும்புகிறோம் என்று சொன்ன போது மன்னரின் சட்டத்தை விட அல்லாஹுவின் சட்டமே உயர்ந்தது என்று சொன்னார் சவுதி மன்னர். தீர்ப்பும் வழங்கப்பட்டது, தண்டனையும் நிறைவேற்றப்பட்டது. இந்த நீதமும் நியாயமும் இஸ்லாத்தை தவிர வேறு எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த தீர்ப்பும் தண்டனைகளும் சரிவர நிறைவேற்றப்படுகிற போது மாத்திரம்தான் குற்றங்கள் குறையும். எங்கெல்லாம் குற்றங்கள் கடுமையாகிறதோ அங்கு இஸ்லாமிய தண்டனையும் சட்டமும் கடமையாகிறது.